மதிமுக காஞ்சிபுரம் முன்னாள் மாவட்ட செயலாளர் வளையாபதி, அவரின் உதவியாளர் பிரபு ஆகியோரை பொய்வழக்கில் கைது செய்து சித்தரவதை செய்த காவல்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், வழக்கை சிபிசிஐடி போலீசாருக்கு மாற்ற வேண்டும், அரசு மருத்துவமனையில் சிகிச்சையில் உள்ளவர்களை தனியார் மருத்துவமனை உயர் சிகிச்சைக்கு அனுமதிக்க வேண்டும் போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி காஞ்சிபுரம் சரக டிஐஜி, மாவட்ட ஆட்சியர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆகியோரிடம் காவல் சித்திரவதைக்கு எதிரான கூட்டியக்கம் சார்பில் மனு வழங்கினர். செப்டம்பர் பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி கோரியும் இன்று மாலை காவல் நிலையத்தில் மனு அளித்தனர். இந்நிகழ்வில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநகர மாவட்ட செயலாளர் மதி ஆதவன், முன்னாள் மாவட்ட செயலாளர் செல்வராஜ், மக்கள் மன்றம் ஜெஸ்ஸி, மகேஷ், மதிமுக நிர்வாகிகள் மற்றும் பாராற்று பாதுகாப்பு இயக்கம் உன்னிடம் பல்வேறு கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு மனு வழங்கினார்.